அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன குட்டி கதை பார்க்கலாம். ஒரு இடத்துல ஒரு எலி இருந்துச்சாம். எலி வந்து நம்ம பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தில் இருக்கிற ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சாம். உடனே அது உலகத்திலேயே உயர்ந்தவன் யார், அவனை தான் நம்ம மருமகனாக கொண்டு வரணும்னு பார்க்குறப்ப வானம்தான் உலகத்திலேயே உயர்ந்தது அப்படின்னு அந்த எலிக்கு தோணியிருக்கு. உடனே வானத்துக்கிட்ட போய் நீ என் மகனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ நான் என்ன தான் உயர்ந்தவனாக இருந்தாலும் என்னையும் மறைக்கிற அளவுக்கு ஒரு பெரியவன் இருக்கிறான்னா அதுதான் மேகம். நீ வந்து மேகம்தான் என்னை விட உயர்ந்தவன், நீ அவனையே கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே இந்த மேகத்திட்ட போய் இந்த எலி கேட்குது, என் மகளை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு. நான் என்ன தான் மேகம் உயர்ந்தவனாக இருந்தாலும் என்னையும் ஒரு காற்று வந்து களைச்சி கொண்டு போயிடுது, அதனால் என்னை விட உயர்ந்தவன் காற்று தான், நீங்கள் காற்றுக்கிட்டே போய் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே இந்த எலி அந்த காற்றுக்கிட்ட போய் கேட்குது, நீ தான் உலகத்திலேயே பெரிய சிறந்த மனுஷன், நீயே என் மகளை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு கேட்குது. அப்படிங்கிறப்ப அந்த காற்று சொல்லுது, என்னை விட உசந்தவங்க இருக்காங்க, நான் வந்து ஒரு ரூம்குள்ளே போகணுன்னா என்னை இந்த சுவரை கட்டி என்னை உள்ளே போக விடாமல் தடுத்துடுறாங்க, அந்த அளவுக்கு அதுக்குள்ளே உட்புக முடியாத அளவுக்கு இருக்கிறது சுவர் தான், அதனால் நீ சுவரையே போய் கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிடுது. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலி வந்து அந்த சுவர்கிட்ட கேட்குது, சுவரே நீ தான் உலகத்திலே சிறந்த ஒரு மனிதனாக தோன்ற, ஒரு பிறவியாக தோன்ற, அதனால் நீயே என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லுது எலி. உடனே அந்த மனுஷன் அந்த சுவர் சொல்லுது, என்னையும் விட உயர்ந்தவங்க இருக்காங்க, நீ என்னையவே இந்த சுவரை குடஞ்சி உள்ளே போகிற அளவுக்கு திறமை இருக்கிறது எலிக்கு தான் இருக்குது, அதனால் நீ எலியவே கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி அந்த சுவர் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறமா அந்த எலிக்கு எல்லாம் புரிஞ்சு சரின்னு எலியவே பார்த்து எலிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, தனக்குள்ளே இருக்கிற சக்தி நமக்கே தெரிய மாட்டுது. நமக்கே தெரியாமல் நம்ம வெளியில் எங்கேயோ தேடி அலைகிறோம். நம்மளோட சக்தியை நம்மளே யூஸ் பண்ணணுங்கிறது தான் இந்த கதையே. நம்ம திறமையை நம்மளே அறிஞ்சுக்கிறணுங்கிறது தான் இந்த கதை. என் கதையை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு சின்ன கதையில் பார்க்கலாம். நன்றி.